நம்ம சில வேளை நினைப்போம், தமிழில் சொல்லுவாங்க, சின்ன துரும்பும் என்ன செய்யும்? பல்கூத்த உதவும். யாரும் என்ன செய்யக்கூடாது, அற்பமா நினைச்சிடக்கூடாது. இது கொக்கி தானே, இது சின்னது தானே அப்படின்னு நினைச்சிட்டோமானா, அதே மாதிரி தான் தாவீதை பாருங்க, ஒரு பையனை ஆண்டவர் கொண்டாரு கோலியாத்தை அடிக்கிறதுக்கு. ஆனால் எல்லாரும் என்ன பண்ணா, டே நீ சின்ன பையன்டா, உன்னால என்னடா முடியும், நாங்க பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் தத்தளிச்சுட்டு போய் கிடக்கிறோம், நீ என்ன பண்ண போற? நாங்க அபிஷேகம் பெற்ற ஆளுங்க, நாங்க அனுபவஸ்தர்கள், நாங்க பெரிய பெரிய ஆளுங்க, நாங்களே கதை ஓட்ட முடியாம நிக்கிறோம், நீ சின்ன பையன் என்ன பண்ணுவ? ஆனா பெரியவங்க சாதிக்க முடியாத காரியத்தை யாரு சாதிச்சுன்னு கொக்கி சாதிச்சுட்டு போயிட்டான். அதனால தான் வேதம் சொல்லுது, ஒருவரையும் அற்பமா எண்ணாதீங்க, ஒருவரையும் அற்பமா எண்ணக்கூடாது. நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையில யாரையுமே நாம அற்பமா நினைச்சிடக்கூடாது. நாளைக்கு அவங்க எப்படி வருவாங்கன்னு தெரியாது, நாளைக்கு அவங்க எந்த நிலையில இருப்பாங்கன்னு தெரியாது. தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதா. இன்றைக்கு அற்பமாக எண்ணப்படுகிறவர்கள் நாளைக்கு ஒரு மகிமையானவர்களாய் வரலாம். கடந்த எலெக்ஷனில் சொன்னாங்க, அவன் டீ வித்தவன், அவனுக்கு என்ன தெரியும்னு சொன்னாங்க. இப்போ டீ வித்தவன் தான் சேர்ல உட்காந்துட்டாரு. இப்போ என்ன பண்ணுறது? கையை கட்டி நிற்கிறதுனா எல்லாரும். நம்ம நாட்டில் பேச தெரியாமல் பேசிடுவாங்க, எல்லாம் பேசுவாங்க. இப்போ பிரைம் மினிஸ்டர் வந்து உட்காந்துட்டாரு. யாரு? டீ வித்தவர். பெரிய பெரிய நிலச்சுவான்கள் எல்லாம் கையை கட்டி நிற்கிறான். இப்போ என்ன பேச தெரியாம பேசிடுவாங்க. ஆண்டவர் பாருங்க, ஆனால் தான் சிறியவனை எங்கேருந்து எடுக்கிறாராம்? புரிஞ்சுதான். நாளைக்கு எந்த சின்னவன் எங்க வந்து உட்காருவான்னு தெரியாது. தேவன் ஒரு பெரியவன் எடுத்து மேலே வைக்கல, ஒரு சின்னவன் எடுத்தார். ஒரு சிறியவனை புழுதிலிருந்து எடுத்தார். ஒன்றும் இல்லாதவன் புழுதியில கிடந்தவன், ஒன்றும் இல்லாதவன் குப்பையில கிடந்தவன் நாளைக்கு எங்கே வந்து உட்காந்துருவான் சொன்னா சிங்காசனத்தில் உட்காந்துருவான். அதனால் நம்முடைய இருதயத்தில் நாம் எப்போது ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒருவரை ஒருவர் என்ன செய்யணும்னா கனம் பண்ணணும். கனம் பண்றதுல முந்திக்கிடணும். அவனுக்கு என்ன தெரியும், அவளுக்கு என்ன தெரியும்? ஆண்டவர் இந்த நம்மை மற்றவர்கள் அற்பமாய் எண்ணுகிறதை ஆண்டவர் அலோவ் பண்ணுகிறத don't allow. பாருங்க, ஆண்டவர் வேதத்திலே பவுல் சொன்னாரு, இந்த சரீரத்தை வந்து ஆண்டவர் அமைக்கும் பொழுது பலமுள்ளதும் இருக்கு, இந்த சரீரத்தில் பலவீனமானதும் இருக்கு. இந்த கை காலில் அடிபட்டா கூட கட்டிக்கலாங்க. ஆனால் இந்த கண்ணில் ஒரு சின்ன தூசி விழுந்தா அவ்வளோதான், உட்காந்துருவான் கீழே. அது பலவீனமானது. ஆனால் அது கண்ணு இல்லாமல் இருக்க முடியுமா?
முக்கியமான பகுதி எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா பலவீனமான பகுதியா இருக்கு. அதுக்கு ஒரு எலும்பு இல்லை, அது ஒரு சின்ன ஒரு அவயவம். ஆனா அதுல வந்து அவ்வளவு விசேஷத்தை ஆண்டவர் வச்சிருக்காரு. ஆனா வேதம் சொல்லுது, கனவீனமானதுக்கு ஆண்டவர் கனத்தை கொடுத்து வச்சிருக்காரு. அது கனவீனம், ரொம்ப கனவீனம், ரொம்ப பலவீனமா இருக்கு. ஆனா அதுக்கு தான் ஆண்டவர் ரொம்ப பலத்தை கொடுத்து வச்சிருக்கிறாரு. அதே வேளையில் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் பாருங்க, பலவானா நினைக்கிறோம் நினைக்கிற ஆளுங்க எல்லாம் ஒருவேளை பலவீனராக போயிடுவாங்க. நம்முடைய வீடுகளிலேயும் நம்முடைய ஊழியங்களிலேயும் நாம் யாரையுமே நம்முடைய மனதில் ஒரு அற்பமான ஒரு எண்ணத்தை நினைக்கக்கூடாது. எல்லாரையும் நாம் கனம் பண்ணுகிறவர்களாக இருக்கணும். ஒருவரை ஒருவர் கனம் பண்ணுறவர்களாக இருக்கணும். நம்ம வந்து இன்னைக்கு நான் மேலே இருக்கிறோம்னு சொன்னால் அது ஒன்லி கிரேஸ், அது ஒரு கிருபை. நம்ம இந்த கண்ணா இருக்கிறோம்னு சொன்னால் வச்சது ஆண்டவர், காலா இருக்கிறோம்னு சொன்னால் வச்சது கர்த்தர். அல்ல, எதுக்குமே மேன்மை இல்லை. எல்லாத்தையும் நாம கனம் பண்ணணும். இது காலா இருக்குன்னு சொல்லி எனக்கு கால்லாம் வேணாம் அப்படின்னு சொன்னேன்னா நடக்க முடியாது. ஒருவேளை அது வந்து பலவீனமான ஒன்றாக இருக்கலாம். நம்முடைய குடும்பத்திலேயும் சில வேளைகளில் பாருங்க, பலவீனமான அற்பமாக வேதம் சொல்லுகிறது. யாக்கோபு ரெண்டு மனைவி இருந்தாங்க, ஒருத்தர் லேயாள், இன்னொருத்தர் ராகேல். வேதம் சொல்லுது, லேயாளை அவன் அற்பமாய் எண்ணினான். ராகேல் விசேஷமா என்ன இருந்துச்சு? இவளுக்கு கொஞ்சம் கண்ணு தான் ரிப்பேரு, அவளுக்கு கொஞ்சம் கண்ணு ரொம்ப கவர்ச்சியான கண்ணா, சினிமா ஆக்டர் கண்ணு மாதிரி இருந்திருக்கலாம், கொஞ்சம் ஆக்டர் கண்ணா இருந்திருக்கலாம். கண்ணு தானே கொஞ்சம் விசேஷமாகி போச்சு, அதுக்காக அவள் அற்பமாக எண்ணான். ஆண்டவர் பார்த்தாரு, ஒரே அடியாக தீர்த்துட்டாரு, எல்லாத்தையும் அடைச்சி வச்சுட்டு போ என்று சொல்லி வச்சுட்டாரு. அப்போ ஆண்டவர் அங்கே பார்க்குறாரு பாருங்க, நம்ம யார் அற்பமாக எண்றோம். ஒருத்தருக்கு இருக்கிற விஷயம் நமக்கு இல்லாமல் இருக்கலாம். ஒருவேளை நம்மகிட்ட அழகு இல்லாமல் இருக்கலாம், ஒருவேளை நல்ல குரல் இல்லாமல் இருக்கலாம், ஒருவேளை நல்ல சாமர்த்தியம் இல்லாமல் இருக்கலாம், ஒருவேளை பணம் இல்லாமல் இருக்கலாம், ஒருவேளை படிப்பு இல்லாமல் இருக்கலாம், ஏதோ ஒன்று நம்மகிட்ட இல்லாமல் இருக்கலாம். மற்றவங்ககிட்ட அது இருக்கலாம். இருக்கிறவங்க இல்லாதவங்களை பார்த்து அற்பமா எண்ணுவாங்களானா ஆசீர்வாதத்துக்கு முற்றுப்புள்ளி ஆண்டவர் வச்சிடுறாரு, க்ளோஸ் பண்ணிடுறாரு ஆசீர்வாதம். ஆண்டவர் எப்போதுமே என்ன பண்றாருன்னா கனம் பண்ணுகிறார். பாருங்க, நமக்கும் தேவனுக்கும் பாருங்க, தேவன் வந்து எவ்வளோ மகத்துவமானவர், எவ்வளவு பெரியவர். அவர் வந்து நம்ம நினைச்சார் என்று மாத்திரம் இல்லை, நம்மை மகிமையினாலும் கனத்தினாலும் முடி சூட்டினார் என்று இருக்கு. முடி சூட்டினார். நம்மளை அற்பமா நினைச்சிடல, அவன் மனுஷன் அற்பன் என்ன நினைச்சிடல. இந்த அற்பமான மனுஷனை எடுத்து என்ன பண்ணினார் என்று சொன்னா, அவரை வந்து மகிமையினாலும் கனத்தினாலும் முடி சூட்டினார். இப்போ நம்மளை முடி சூட்டி வச்சிருக்கார், நம்மளை அற்பமா நினைக்கவே இல்லை.